கரூர்ல மகாநாடு ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு, அதுக்கு முந்தின மகாநாடு திருநெல்வேலி மாநாடு. அந்த மாநாட்டுக்கு நான் தலைவன். அந்த மாநாட்டில் தலைமை உரை முடிஞ்ச பிறகு வைகோ சிறப்புரையாற்றணும். நான் வைகோட்டை போய் இப்படி பணிஞ்சு நின்று எவ்வளவு நேரம் எடுத்துக்கிடலான்னு கேட்குறேன். Take your own time Sampath அப்படின்னார். நான் ஒன்னே முக்கால் மணி நேரம் பேசுனேன். மாநாட்டுக்கு வந்து வண்டியெல்லாம் நான் பேசி முடிச்சோன்னு கிளம்பிடுச்சு. மிகுந்த யார்ட்டையும் இது வரைக்கும் சொல்லலை, உங்கள்கிட்ட சொல்கிறேன். அடுத்த நாள் காலையில் அரியலூரில் ஒரு திருமணம் நான் நடத்தி வைக்கணும். இன்னைக்கு மதிமுகவில் தான் இருக்கான், ஊராட்சி மன்ற தலைவராக இருக்கான். அளக்க முடியாத அன்பின் சின்னம் வாரணவாசி ராஜேந்திரன். அவன் என்ன அந்த திருமணத்துக்கு காரில் கூட்டிகிட்டு போகிறான், இன்னோவா காரில். அந்த கார் விருதுநகருக்கு இந்த பக்கம் வருகிற பொழுது அந்த சாலையினுடைய நடுவில் கட்டப்பட்டிருந்த அதுக்கு மேலே மோதுது, காரை அடிபடுது. நான் வெளியே வீசப்படுறேன். டிரைவரை சுதாரிச்சு எப்படியோ நிப்பாட்டிட்டான். லக்கேஜ் இருக்கு, காலையில் கல்யாணம். ரொம்ப வேதனைப்பட்டு நான் மதுரைக்கு போய் ஒரு வண்டி எடுத்துட்டு வந்துடுறேன், இந்த வண்டியை எங்கேயாவது விட்டுட்டு போகலாம் அப்படின்னு சொல்கிறார். நான் சாலை ஓரமாக இப்படி நிற்கிறேன். வைகோ மா வேனில் வர்றார், கார் அடிபட்டு நிற்கி. மாநாட்டுக்கு தலைமை தாங்கின நாஞ்சில் சம்பத்து தெரு ஓரத்தில் ஒரு அனாதை மாதிரி நிற்கிறான். என்னை பார்த்தாரு, வண்டியை நிப்பாட்டினார். என்னாச்சு? வண்டி அடிபட்டுடுச்சு. எங்கே போறீங்க? அரியலூர்ல நாளை கல்யாணம். சரி, எங்க வாரணவாசி ராஜேந்திரன் இன்னொரு வண்டி பிடிக்க போயிருக்காரு. சரி, நான் போயிட்டு வரட்டா அப்படின்னு போறார். எப்படியாவது ஒருத்தன் போவானா? இன்னைக்கு உங்ககிட்ட சொல்றேன்னா, இது வரைக்கும் யார்ட்டையா சொல்லியிருக்கேனா? அவனுக்கு என்ன கவலைன்னா இவன் சாவலையேன்னு கவலை.
இல்ல இல்ல எனக்கு என்ன ரியாக்ட் பண்றதுன்னு தெரியல.
யாராவது போவாங்களாங்க?
நீங்க ரொம்ப
நீங்க ரியாக்ட் பண்ண முடியாதுங்க. நான் எத்தனை நாள் தான் அழுதேன் தெரியுமா? நீ என்ன செய்திருக்கணும்? தலைவனா இல்லைங்கிறத விடு, மனிதனா இருந்தா நீ என்ன செய்திருக்கணும்? மேல ஏறு, உன்னை மதுரையில கொண்டு விடுறேன்னு சொல்லி ஒரு விடுதியில என்ன தங்க வைக்க கூடாதா? செய்யலையே நீ. இன்னைக்கு மதிமுகவில் இருக்கிற வாரணவாசி ராஜேந்திரன் நான் அன்னைக்கே சொன்னேனே, புரியுதா உங்களுக்கு வைகோவே அப்படின்னு கேட்டுட்டு தானே வந்தேனா? என்ன வத்தலை குண்டுல தாக்குறாங்க,